Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன் இந்த அழகான ஃப்ராக் வித் நைட்டி தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டே வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலான்னா, இந்த கிளாத் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிடச்சிருக்கு எனக்கு. ஸோ எல்லா டெக்ஸ்டைல்ஸ்லேயும் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மடிப்பு வந்து எப்படின்னா, நம்ம கடையில் வாங்குறப்பவே ஒரு மடிப்பில் தான் நீள் வாக்கில் மடித்து வச்சுருப்பாங்க. அதை ரெண்டாக திருப்பி மடிக்கணும். ஆல்ரெடி அவங்க மடித்து வச்சுருப்பாங்க நீள் வாக்கில். அதை நம்ம திருப்பி பேக் சைடு இப்படி நீட்டமாக போடணும். இப்போது நைட்டி வந்து ஆல்ரெடி என்கிட்ட ஒன்று இருக்குது. நைட்டி இல்லை, ஃபஸ்ட் டைமாக நான் நைட்டி போட ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க சுடிதார் கூட எடுத்துக்கிடலாம். உங்களோட சுடிதார் டாப் எதுக்குன்னா அளவுக்கு, கழுத்து ஷோல்டர் அளவுக்கு, சரியா? இப்போது நம்ம லென்த்து பார்த்திங்கன்னா நான் ஃபார்ட்டி ஒன் எடுத்திருக்கேன். அதுக்கு கீழே வந்து சுருக்கு வரும். இந்த கிளாத்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாக மடித்து போடுறப்பவே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது இன்ச்சு ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு கிட்ட இருக்குது. ஸோ பேலன்ஸ் இருக்க அவ்வளோ கிளாத்தையும் நான் எடுத்து தான் வச்சுருக்கேன். எதுக்குன்னா சுருக்கு போட்டு தைக்கிறதுக்கு. இப்போ இதை ரெண்டாக தான் மடித்து வச்சுருக்கோம். அப்போ கரெக்டாக நாற்பத்தொன்று இன்ச்சு எடுத்துகிட்டு அதை பேலன்ஸ் இருக்க கிளாத்தை தான் கட் பண்ணி எடுக்கேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு நமக்கு கைக்கு எல்லாமே சைடில் கிளாத் வரும். ஸோ என்னோடய நார்மல் சைஸ் பார்த்திங்கன்னா டபுள் எக்ஸ்எல் நான் போடுவேன். எக்ஸ்எல் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் எக்ஸ்எல்லில் நான் வந்து ஒரு அடித்து போடுவேன். ஸோ உங்களுக்கு டவுட் இருக்கும், இது என்ன சைஸில் நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ டபுள் எக்ஸ்எல்லுக்கு என்ன கரெக்டான அளவு தெரியலை, தேர்ட்டி சிக்ஸ்ன்னு நினைக்கேன். தேர்ட்டி சிக்ஸ் இல்லைன்னா தேர்ட்டி எயிட்டா தெரியலை, கரெக்டாக தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பேலன்ஸ் கிளாத்தை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு கீழே சுருக்கு வைக்கிறதுக்கு முடியாது, ஸ்லீவுக்கு ஒரு வேளை பத்தலை அப்படின்னா நீங்கள் இது மாதிரி சுருக்கு வைக்கிறத கம்மி பண்ணிவிட்டு குட்டியாக சுருக்கு வச்சுட்டு இதுலேருந்து கூட நீங்கள் ஸ்லீவுக்கு எடுத்துக்கிடலாம். பார்த்தீங்களா, ஃப்ரில் வச்சுருக்காங்க கீழே. கொஞ்சோண்டு கிளாத்து போதும். இப்போ நீங்கள் உங்ககிட்ட ஆல்ரெடி வேறு நைட்டி இருந்தால் நீங்கள் டபுள் கலராக கூட யூஸ் பண்ணலாம். பட் நான் வந்து சிங்கிள் கலர்லேயே ட்ரை பண்ணியிருக்கேன். யாராவது நீங்கள் ஸ்டிச் பண்ணாலும் என்கிட்ட ஃபோட்டோ ஷேர் பண்ணலாம், சரியா? இப்போது நீட்டாக ரெண்டு ரெண்டு மடிப்பாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த கட்டு எதுவும் இல்லாமல் அப்படின்னு சொன்னால் ஓரம் கட் பண்ணாத இடம்தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நான் நைட்டி எப்படி போடுறேன் இதே மாதிரி தான் மடக்கு இருக்குது. சரி, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீட்டாக வந்து நம்மளோட அளவு துணியை வந்து நீட்டாக இப்படி பிடிச்சி வச்சுட்டு வரைஞ்சாலே போதும். நல்ல நீட்டாக ஒரு ஃபினிஷிங்கோட ஸ்டிச் பண்ணலாம். நான் வந்து கழுத்துக்கு எப்போவுமே வீதி வந்து மூணு இன்ச்சு எடுப்பேன். ஸோ அதனால் மூணு இன்ச்சை ஃபஸ்ட்டே மார்க் பண்ணேன். இதுக்கு அதிகமாக எனக்கு வேணாம் அப்படின்னு. அந்த நைட்டிலே மூணு இன்ச்சு தான் இருந்துச்சு. தென் பேக் கழுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே அளவுக்கு பேக்கில் கழுத்து எப்படி அந்த நைட்டியில் இருந்தோ அதே அளவுக்கு தான் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு மேலே ஒசத்தி மார்க் பண்ணணும். அப்போ கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ நம்ம அளவு துணியில் இருக்கிற அளவு கிடைக்கும். ஷோல்டரும் அதே மாதிரி தான். தையல் தும்பை நீக்கி விட்டுட்டு அது ஷோல்டர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு த தச்சிருக்க தெரியும் தானே, அந்த அளவு கொடுங்க. கஷ்யக்குழி ஆம்கோலம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்க அந்த கழுத்து நம்ம ஷோல்டர் சைடு பிடிச்சிட்டு கரெக்டாக இப்படி நீட்டமாக பிடிச்சி எடுத்திங்கன்னா வரும். தென் அளவு துணியில் இருக்கிற அந்த அளவுலேருந்து ஒன்று இன்ச்சு அதிகமாக நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ வரைகிற இடம் ஒன்று இன்ச்சு அதிகமாக நான் எடுத்திருக்கேன். ஸோ கீழ் பக்கமாக நான் வந்து கரெக்டாக அந்த கிளாத்தில் எவ்வளோ வீதி இருக்கோ அது அவ்வளோ எடுத்து உங்களுக்கு புரியும். அது பார்க்கும்போது ஆம்ஹோலை வரையலாம். வரைஞ்சதுக்கப்புறமா கழுத்துக்களையும் வரைஞ்சி எடுக்கிறேன். ஸோ ஒரு அளவு துணி இருந்தால் நீங்களும் இது மாதிரி அழகாக உங்களோட சுடிதார் ஆகட்டும் உங்களோட நைட்டி ஆகட்டும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். என் மீ வீட்டில் மிஷின் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மிஷினையும் வீட்டில் வச்சுட்டு நீங்கள் வெளியில் போய் நைட்டி எடுத்து வெளியில் போய் ஸ்டிச் பண்ண கொடுத்து அப்படி பண்ணாதுங்க, சரியா? இப்போ என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு ஒரு வேளை ஆர்வம் இருக்கும், ஆனால் வீட்டில் நைட்டி இருக்காது, தென் டைமும் இருக்காது. ஸோ அப்படி இருக்கிறவங்க நீங்கள் வெளியே கொடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். பட் வேறு வெளியே கொடுத்து தைக்கணும் அப்படின்னு அந்த மோட்டிவில் கொடுக்க வேண்டாம். உங்ககிட்ட டைம் இருக்கும், தென் உங்களுக்கு தெரியும் ஓரளவு ஸ்டிச் பண்ணி இந்த நாலாக மடக்கி போட்டெல்லாம் அடி வெட்டுறதுக்கெல்லாம் கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தவங்க எனக்கு சென்ட் பண்ணி வைங்க. இப்போது எண்டில் இது மாதிரி கொஞ்சம் நான் காலஞ்சு ஒரு ஒரு மாதிரி வளைச்சி வெட்டி இருக்கேன். நம்ம சுருக்கு வச்சு தைக்கிறப்போ நல்லா இருக்கும், கொஞ்சம் சைடு கொஞ்சம் தூக்கலாம் தானேன்னா. இப்போது ஃப்ரண்ட் கழுத்து பேக் கழுத்தெல்லாம் கட் பண்ணி எடுக்கலாம். உங்களுக்கே தெரியும் இது அப்போ நான் கட் பண்ணி எடுக்கிற இடத்துல ஓப்பன் கிடையாது, அந்த எண்டில் தான் ஓப்பன் இருந்துச்சு. ஸோ ஸ்லீவும் நம்ம வெட்டுறதுக்காக தான் ஆம் ஹோலை நான் ஃபஸ்ட்டே கஷ்ய பகுதியை வெட்டி எடுத்துட்டு தான் நான் இது மாதிரி ஷோல்டர் ரெண்டாக வெட்டுறேன். பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அப்போ தான் நமக்கு ஸ்லீவ் அதில் கட் பண்ண முடியும். இப்போ பேலன்ஸ் இருக்க கிளாத்தை பார்த்தீங்களா, அப்படியே நம்ம ஸ்லீவுக்கு எடுக்கலாம். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணுங்கள். ப்ளவுஸுமே நான் இப்படி தான் கட் பண்ணுவேன். அப்போ நிறைய கிளாத்து பேலன்ஸ் கிடைக்கும், நம்ம நீட்டாக ஸ்டிச் பண்ணலாம். தனித்தனியாக ஃப்ரண்ட் பார்ட் பேக் பார்ட் நான் தனியாக கட் பண்ண மாட்டேன். இப்போது கழுத்து கைக்கு வந்து அஞ்சரை இன்ச்சு எடுத்திருந்தேன். அஞ்சரை இன்ச்சு இந்த பஃப் ஸ்லீவ் தான் வைக்க போகிறேன். ஏன்னா பஃப் ஸ்லீவில் தான் ஆல்ரெடி நான் ஒன்று ஒரு ஃப்ராக் நைட்டி போட்டிருந்தேன். ஸோ அது எனக்கு பிடிச்சிருந்து அதனால் இப்போ பஃப் ஸ்லீவ் வரனால எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு மூணு இன்ச்சுக்கு மேலே கிளாத் அதிகம் எடுக்கணும். ஏன்னா சுருக்கு வச்சு தைக்கிறப்போ சுருங்கிரும் கையோட நீளம். அதனால் அதிகமாக எடுத்திருந்தேன். அது உங்கள் சைஸில் இருந்து மூணு இன்ச்சு அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் இடத்துக்கு சுருக்கு கொடுக்கணும். அதை நான் ஸ்டிச் பண்ணுறப்ப காட்டுறேன். இதை இப்போ அப்படியே கட் பண்ணி ஓரமாக வச்சாச்சு. கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் போட்டு தான் நம்ம மடக்கி உள் பக்கமாக அடிக்கணும். ஸோ கிராஸ் பீஸுக்கு வேண்டி நான் வந்து அதையும் ஸ்லீவுக்கு கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளாத்து தான். ஸோ ரொம்ப ஈஸியாக ஒரு டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல எல்லாம் தைக்கலாம். இந்த நைட்டி ஃப்ராக் நைட்டி தைக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குட்டீஸுக்கு வேணாலும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் வீட்டுக்கு போடுறதுக்கு. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு சுடி டாப் நம்ம போடுற ஒரு ஃபீல் இருக்கும். டாப் மட்டும் போட்டுட்டு நடக்கிறது நல்லா தான் இருக்குது. இப்போ அது ஃபேஷன் வேறு.
அப்புறமா உள்ளாடி நம்ம வந்து த்ரீ ஃபோர்த்து வந்து போடலாம். ஸோ காட்டன் கிளாத் வந்து இப்போ எல்லாம் கடைகளில் கிடைக்குது சரியா. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்து தான். ஸோ நீங்கள் இது மாதிரி வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு கலரெல்லாம் போகாது சரியா. நான் வந்து ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கேன் இது மாதிரி வாங்கி. ஸோ கலரெல்லாம் போகாது. நான் சுடிக்குமே இன்னொரு கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இப்போ நினைக்கலாம் என்னடா இது நைட்டி பீஸில் சுடியான. நான் நிறைய சுடி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். சுடி மீன்ஸ் நம்ம ஜீன்ஸ் கூட வேர் பண்ணுற ஷார்ட் டாப்பு, காட்டனில் எல்லாம் இருக்குன்னு தெரியுமா, அந்த டாப்பு தான். ஸோ நான் நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு யாருக்கும் கண்டே பிடிக்க முடியாது இது நைட்டி பீஸான்னு. ஸோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு அது வீடியோவாக போடுறேன். ஒரு சிஸ்டர் ரிக்வஸ்ட்டும் பண்ணியிருந்தாங்க, என்னோட என்னோட பிள்ளைங்களோட ஏஜ் தான் எனக்கு என்னோட பிள்ளைங்களுக்கும். ஸோ நீங்கள் உங்கள் குட்டீஸுக்கு ஸ்டிச் பண்ணுற ஃபோட்டோ வந்து சாரி வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கன்னு. இப்போ பேலன்ஸில் எடுத்து வச்சுருந்த கிளாத்தை நம்ம ஃபஸ்ட்டு வந்து இடுப்புக்கு இதில் ஒரு சின்ன ஒரு கெட்டு வரும். ஸோ பேக் ரோப்புக்காக கொஞ்சோண்டு ஒரு நாலு இன்ச்சு சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை இப்போது நம்ம ஓரமாக எடுத்து வைக்கலாம். இது அடித்து நம்ம உள் பக்கமாக திருப்பணும் பேக்கில் கட்டுற ரோப்புக்காக. இப்போ பேலன்ஸ் இருக்கிறத அப்படியே ரெண்டாம் மடக்கி ஒரு கட்டு கொடுத்துக்கோங்க. அடுத்து திரும்ப அதையும் ரெண்டாம் மடக்கி ஒரு கட்டு முடிஞ்சு. இவ்வளோதான். ரொம்ப நீட்டாக அதே டைம் ரொம்ப ஈஸியான ஒரு ஃப்ராக் நைட்டி தான். எல்லாராலையும் ஸ்டிச் பண்ண முடியும். மிஷின் இருக்கவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்த்து மோட்டிவேட் ஆகிறேன் மோட்டிவேட் ஆகிறேன் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லை, மோட்டிவேட் ஆகிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்டிச் பண்ணுவாங்க, அப்படி தானே. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணுங்கள். இப்போ அதை எடுத்து வச்சுருந்தேன். இதில் சின்னதாக சுருக்கு கொடுத்து ஸ்டிச் பண்ண வேணாம். அது இதுலேயும் பேலன்ஸ் எனக்கு வந்துருச்சு. நான் ரொம்ப எல்லாம் நெருக்கி சுருக்கெல்லாம் கொடுக்கல, குட்டி குட்டியாக கொடுத்துருந்தேன். ஆனால் ஃப்ரில் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இதையும் மாற்றி வைக்கலாம். அவ்வளோதான். இதில் சிப் எதுவும் நம்ம வைக்க போகிறதில்ல. சிப் வேணும்னா வைக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடு கெட்டு கொடுக்கறதுக்காக நான் வந்து அந்த இடத்த மட்டும் ரெண்டாக கட் பண்ணி இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். நான் பவர் மிஷினில் ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் அறிவாளிகள் இருப்பாங்க, பவர் மிஷினில் மட்டும்தான் இப்படியெல்லாம் ஸ்டிச் பண்ண முடியும், அப்படி எதுவும் கிடையாது. நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ஒரு ஊக்கு வச்சு இது மாதிரி போட்டு உள் பக்கமாக திருப்பினீங்கன்னா அழகாக நம்ம நாட்டு வந்து வந்துடும். இதுக்காக அந்த நான் கொல் நீக்கி கீழே மாதிரி ஒரு இதெல்லாம் வச்சுருக்கல, நான் இது மாதிரி தான் நீட்டாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக எனக்கு பண்ணவும் முடியுது. நம்ம எந்த பேசிக்கலைன்னா நம்ம இன்ஸ்கர்ட்டுக்கெல்லாம் உள்ளாடி நாடா போடுவோம் தெரியுமா, அதே மெத்தடில் தான் நான் இது பண்ணுறது. அதே கிளாத்தை நீட் அந்த ஊக்க வச்சு குத்திட்டு உள் பக்கமாக திருப்பிடணும். இப்போ எண்டில் வந்து இதை பார்த்திங்கன்னா மடித்து உள் பக்கமாக வச்சு எண்டில் ஒரு அடி அடித்து விடுறேன். அப்படி நம்ம பண்ணுறப்போ நீட்டாக வந்து அந்த தையல் வந்து பிரிஞ்சு வந்துட்டுருக்காது. ஸோ இதை நீட்டாக பண்ணியாச்சு. ரெண்டு பக்கம் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா ஸ்லீவ் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். Sleeve puff sleeve. So நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுற பகுதிக்கு ஒரு த்ரீ இன்ச்சுக்கு கிட்ட ரெண்டு சைடு ரெண்டாக மடித்து வச்சுட்டு த்ரீ இன்ச்சு கிட்ட ஒரு கட் கொடுத்துக்கோங்க. இப்போது சின்னதாக ஒரு நீடில் வச்சு இது மாதிரி குட்டி குட்டி ப்ளீட்ஸாக எடுத்துக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாக தான் எடுத்திருந்தேன்.
சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் எடுக்கிற மாதிரி குட்டி குட்டி ப்ளீட்ஸ் தான் எடுத்திருந்தேன். அப்போ ஒரு ஆறு இன்ச்சு கிட்ட நீங்கள் சுருக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும். கரெக்டாக நான் சுருக்கு கொடுத்ததுக்கப்புறமா அதுக்கு ஓரத்தில் அடுத்த சைடு ஓரத்தில் நம்ம எலாஸ்டிக் வச்சு தான் அடிக்க போகிறோம். கால் இன்ச்சு வீதி இருக்க எலாஸ்டிக்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டு நான் கட் கொடுக்கல. ஸோ உங்களுக்காக திரும்பவும் கட் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். அதுவும் இல்லை, அவசரமாக தைக்கிற டைமில் இந்த மிஷினில் வந்து என்ன ஆகுதுன்னா நூல் கட் ஆகிட்டது போகுது. இல்லைன்னா ஸ்டிச் பண்ணாமல் நூல் வராமலே நான் நிறைய தூரம் வந்து அவசரத்தில் ஸ்டிச் பண்ணிட்டு போகிறேன். ஸோ அந்த பிரச்சனை அவசரத்தில் தைக்கிறப்போ வரும். தென் நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்ட வீடியோ கூட இதுதான். இப்போது எலாஸ்டிக் வச்சு ஒரு கால் இன்ச்சு நீளத்தை விட்டுட்டு எலாஸ்டிக் வச்சு அடிங்க சரியா கைக்கு ஓரத்தில். அப்போ தான் அது அந்த சுருக்கு வந்து ஃப்ரில் மாதிரி அழகாக நிற்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டிலே அந்த ஓரத்தில் இருக்குன்னு தெரியுமா, அந்த நூல் வந்து ஒன்றும் பிரிஞ்சு வராது. ஸோ அந்த பகுதியில் தான் நான் வச்சு அடிக்கிறேன். ஸோ நம்ம மடக்கி எதுவும் தைக்க வேண்டாம். இந்த ஓரத்தில் வச்சு நம்ம தைக்கிறதுனால நம்ம எலாஸ்டிக் வச்சு தைக்கிறப்ப பார்த்திங்களா சைடு சூப்பராக நிற்கி. ஸோ ஒரு ஸ்டிச்சு கூட கொடுக்கலாம். அழகான பஃப் ரெடி. அப்புறமா ரொம்ப எலாஸ்டிக்கை பிடிச்சி நீட்டி இழுத்து பிடிச்சி தச்சிங்கன்னா நம்ம போடுறப்ப கை வந்து நல்ல இறுவிட்டு இருக்கும். ஸோ எனக்கு அந்த அப்படி பிடிக்காது. எலாஸ்டிக் போடுறது நிறைய பேருக்கு பிடிக்காத ரீசன் என்னென்னா இது மாதிரி கையில் வந்து இறுவி இறுவிய மேலோட்டி ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரச்சனை இதில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா எலாஸ்டிக்கை ரொம்ப நீட்டி பிடிச்சிக்க கூடாது. கொஞ்சம் லைட்டாக பிடிச்சிங்கன்னா போதும். பார்த்துங்க, இது பஃப் வந்துருச்சு அழகாக. இப்போ நீட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ரெண்டு ஸ்லீவையும் இதே போல் நான் அடித்து எடுக்கிறேன். அடித்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு அடித்தா மட்டும் போதும். இவ்வளோ தான் ஸ்லீவுக்கு. அப்புறமா கிராஸ் பீஸை வந்து இது மாதிரி ஜாயின் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா குட்டி குட்டியாக தான் கிராஸ் கிடச்சிருச்சு, அதிகமாக நம்மக்கிட்ட துணியும் கிடையாது. ஸோ குட்டி குட்டி கிராஸ் எடுத்திருந்ததை இப்போ ஓரங்களை அடித்து எடுத்தாச்சு. இப்போ கழுத்துக்கு வந்து இதை வச்சு அடிக்கணும். கழுத்துக்கு பேக் சைடு தான் ஃபஸ்ட் தச்சிருக்கேன். ஸோ நீங்கள் இதே மெத்தடில் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா பேக் சைடே ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒரு அடி அடித்தாச்சு. இப்போ கழுத்துக்கு சிசர் கட் கொடுக்கலாம். நான் ஒரு ஒரு அடி கூட அடித்து எடுக்கிறேன். எப்போவுமே நம்ம தைக்கிறப்போ ரெண்டு வாட்டி கூட ஸ்டிச், ஒரு வாட்டி கூட எக்ஸ்ட்ரா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டெய்லர்ஸ்கிட்ட அதிகமாக ட்ரெஸ்ஸு நிறைய பேர் ஸ்டிச் பண்ணுறதே எக்ஸ்ட்ரா ஒரு தையல் தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கூட இருக்கும். இப்போ இதை இப்படியே மடித்து உள் பக்கமாக வச்சு அடித்தா மட்டும் போதும். நீட்டாக நம்ம இது பண்ணலாம், தைக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் தான் நான் இது பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் எக்ஸஸாக கொஞ்சம் கிளாத் அதிகமாக நின்றுச்சு. ஸோ அதை கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு மடக்கும்போது அழகாக வந்துருச்சு.
மடிப்பு அழகாக வரும். ஸோ இது மாதிரி உள் பக்கமாக வச்சு தச்சு எடுக்கிறேன். இதை வேணால் கை நூல் போடுறவங்க கை நூல் கூட போடலாம். எனக்கு ஒழுங்காக பர்ஃபெக்டாக வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஹம்மிங் பண்ணலாம். நார்மல் நீடில் ஹம்மிங் கூட பண்ணி எடுக்கலாம். ஸோ இதுலேயும் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. நம்ம மக்களுக்கு பயங்கரமான டவுட்ஸ் பார்ட்டிகளாக்கும். தென் ஒரு சின்ன ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு நீங்கள் நைட்டு வந்து கால் பண்ணுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நைன் ஓ கிளாக்குக்கு அப்புறமா குட்டீஸை நான் தூங்க வச்சுருவேன். ஃபோனில் வேறு நான் சைலண்டாக போட மாட்டேன். நீங்கள் கால் பண்ணதும் அவங்க எழும்பிடுறாங்க. நான் அவங்கள தூங்க வச்சுட்டு தான் இந்த ஸ்டிச்செல்லாம் பண்ணுறது. குழந்தைய வச்சுட்டு எப்படி பண்ணுறீங்க எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கல்ல. ஸோ நான் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நிறைய தெரியாமலும் நீங்கள் பண்ணுறீங்க. நம்பரை சேவ் பண்ண மாட்டீங்க. நம்பரை அடித்து உடனே காலை அடிச்சுட்டு அடுத்து சேவ் பண்ணுறீங்க. ஸோ அதை பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பரை சேவ் பண்ணி என்னை வாட்ஸ்அப்பில் ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க, சரியா? எல்லோரும் மாதிரி தான் நானும் கொஞ்சம் பிஸியான ஆள் தான். ஸோ நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்புறமா இப்போது ஃப்ரண்ட் கழுத்துக்கு எப்படின்னா பேக் சைடு கிராஸ் பீஸை வச்சு ஃப்ரண்ட் முன்னாடி திருப்பணும். இப்போது முன்னாடி திருப்புறதுக்கு நான் அமுக்கு தேயிலெல்லாம் கொடுத்து சிசர் கட்டெல்லாம் கொடுத்தேன். நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போது கொடுத்ததுக்கப்புறமா முன் பக்கமாக நம்ம லேஸ் வச்சு அடிக்கணும். நம்ம கடைகளில் எல்லாம் இது மாதிரி காட்டன் லேஸ் மாதிரி கிடைக்கும். ஒயிட் லேஸ் நைட்டிக்கெல்லாம் வைக்கிறது. இந்த ஒயிட் கலர் நம்ம இதில் சாரி ஒயிட் வந்து நம்ம இதில் காட்டுறப்போ தைக்கிறப்போ ரொம்ப ஒரு ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ முன் பக்கமாக இப்படி மடித்து நம்ம அந்த லேஸை வச்சு அடிக்கணும், ஃப்ரில்லை வச்சு அடிக்கணும். ஸோ நடு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கோடு வரைஞ்சிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்க இந்த கோடு இது மாதிரி உங்களுக்கு எனக்கு அந்த கிளாத்லேயே இருக்குது மடிப்பு. ஸோ நடுப்பக்க கோடு இருந்தனால நான் அதில் அப்படியே அடித்து வரைஞ்சி விட்டுட்டேன். இப்போ இதை இந்த லேஸை வந்து உள் பக்கமாக இப்படி வச்சுட்டு அடித்தா மட்டும் போதும், நீட்டாக வந்துடும். ஸோ தச்சுக்கோங்க இப்படி, ரொம்ப ஈஸி தான். ஸோ உள் பக்கமாக வச்சு தான் இங்கே. இது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் நார்மலாக பேக் சைடு எப்படி ஸ்டிச் பண்ணீங்களோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு மேல் சைடில் இதை வச்சு கூட அடிக்கலாம். நான் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ட்ரை பண்ணினேன். ஸோ நல்லா வந்துருச்சு. நடு பக்கமாக வந்த பிறகு இது மாதிரி மடித்து நீள்வாக்கில் ஸ்டிச் பண்ணணும். நீள்வாக்கில் ஸ்டிச் பண்ணி ஆப்போசிட் சைடுக்கு போகணும். அதுக்கும் நடு சைடு வந்து அந்த திருப்பி நடுவில் ஸ்டாப் பண்ணி திருப்பி மேல் பக்கமாக திரும்ப போகணும். ரொம்ப ஈஸி தான். ஸோ இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதே இந்த லேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோல் ஏதோ நான் நூற்றி சம்திங் ரூபாய்க்கு வாங்கினது. வாங்கி ஒன் இயர்கிட்ட ஆகிட்டு இந்த நைட்டிக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணலாம், ஃப்ராக்குக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போது அடுத்த பக்கமும் இதே மாதிரி திருப்பி வச்சு உள் பக்கமாக வச்சு தான் ஸ்டிச் பண்ணுறேன். ரொம்ப ஈஸி. இவ்வளோ ஸ்டிச் பண்ணியாச்சு, கழுத்து கை ஸ்டிச் பண்ணியாச்சு. இனி என்ன ஒன்றுமே இல்லை, ஜாயின் பண்ணணும். ஷோல்டர் ரெண்டும் ஜாயின் பண்ணால் போதும்.
ஈஸியான ஒரு ஒர்க்கு. சுடிதார் கூட நம்ம லைனிங் எல்லாம் போட்டு அடித்து மறைச்சி ஒரு பெரும்பாடு. பட் இது அப்படி எந்த கஷ்டமும் கிடையாது. அடித்தாச்சு. இப்போ ஷோல்டர் பகுதிகளை ஜாயின் பண்ணலாம். பேக் பீஸும் ஃப்ரண்ட் பீஸும் ஜாயின் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம கையை வந்து ஜாயின் பண்ணலாம். ஸ்லீவ் நம்ம பஃப் ஸ்லீவ் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப ஈஸியாக பஃப் ஸ்லீவை மட்டும் ஜாயின் பண்ணால் போதும். எண்டில் பார்த்திங்கன்னா நம்ம சுருக்கு வச்சு அடிக்கப்புறம் ப்ளீட்ஸ் எடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அப்புறமா இதுக்கு என்ன ரேட்டு வாங்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். நான் ஒரு நைட்டி கடையிலேருந்து வாங்கினேன். அது நூற்றி எண்பது ரூபா பீஸு கிளாத் ஆனாலும் நூறுரூபா தையக்கூலி ஆனாலும் அது இருநூற்றி எண்பது ரூபா வரும்னு நினைக்கிறேன் சார்ஜு. ஆனால் அவங்க வந்து அவங்களுக்கு எவ்வளோ ரூபாய்க்கு கிடச்சுன்னு எனக்கு தெரியலை. ஸோ இது இப்படி ஒரு நைட்டி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா நூறு ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா உங்களுக்கு வாங்கலாம். சரியா? நூற்றி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் கிளாத் வாங்குறீங்க. இப்போ வந்து தைக்கிறவங்களுக்கும் நஷ்டம் கிடையாது, வாங்குறவங்களுக்கும் நஷ்டம் கிடையாது. ஏன்னா கடையில் வந்து இது மாதிரி அது வந்து குறைஞ்ச ரேட்டில் எனக்கு கிடச்சது முந்நூறுரூபாய். அதே டைமு முந்நூற்றி அறுபது முந்நூற்றி எழுபது வரை இருக்குது இந்த ஃப்ராக் நைட்டி. முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு இருக்குது. நான் ஆனால் வாங்கலை. அதில் வந்து சிப்பு வரும். தென் அதில் சின்ன சின்ன குட்டி குட்டி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இனி நிறைய ஒர்க்கு கொடுத்துருக்கிறது நூ முந்நூற்றி எண்பது ரூபாயிலலாம் இருக்குது. ஸோ ஒர்க் இல்லாமல் இருக்கிறதும் கொஞ்சம் லாபமாக வாங்குறதுக்கு நீங்கள் முந்நூறுரூபா ஒர்த்து தான் உங்களுக்கு. நீங்கள் சம்டைம்ஸ் உங்களுக்கு இருநூறுபாய்க்கு கிளாத்து கிடச்சுனாலும் நூறுரூபா தையக்கூலி கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி வாங்கினாலும் உங்களுக்கு ஒர்த்து தான். ஸோ இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணிவிட்டு ஸ்லீவை ஸ்டிச் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணி எடுத்தேன். ஜாயின் பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம ஃப்ரில்லை ஸ்டிச் பண்ணலாம். இப்போ நாலாக நான் மடித்து கட் பண்ணி வச்சுருந்தேன் நாலு பார்ட்டாக. ஸோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் குட்டி குட்டியாக சுருக்கு கொடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக நல்ல கம்ஃபர்டபுளாக போடுறதுக்கான ஒரு மெத்தட் தான். நைட்டி இப்போல்லாம் நிறைய பேருக்கு போடுறது பிடிக்காது. எனக்குமே ஏன் பிடிக்காதுன்னா ஒரு ஆண்டி லுக்கு எனக்கே தோணும், ஆண்டியாக ஃபீல் பண்ணுவேன். நம்ம ஆண்டி ஆகிட்டோம், தேர்ட்டிஸ் ஆயாச்சு, இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்குள்ள மனநிலை கிடையாது. அதனால் நைட்டி போட்டாலே ஆண்டின்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிகிட்டே நான் வந்து நைட்டி போடுறதை அவாய்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஸோ ரெண்டு கிளாத் எடுத்திருந்தேன். ஆனால் அது ஒரு கிளாத் வந்து ரொம்ப சுடிதாருக்கு நம்ம வெளியில் காட்டன் சுடிதார் வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை வந்து குட்டீஸுக்கும் எனக்கும் சேமாக குட்டீஸுக்கு ஃப்ராக் அண்டு எனக்கு வந்து ஜீன்ஸுக்கு வேர் பண்ணுற மாதிரி ஒரு டாப்பு ஸ்டிச் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரமே தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். இப்போ ஓரத்தை வந்து மடக்கி அடிக்கணும். மடக்கி அடிச்சுட்டு ஒன்றுமே இல்லை, நம்ம ஜாயின் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு கரெக்டாக நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் ஒன்றா வச்சுட்டு அந்த உங்களுக்கே தெரியும், அது நீங்கள் வச்சு பாருங்கள் ஃபஸ்ட்டு. இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு திருப்புறப்போ நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றா இருக்கா, அப்போ நம்ம ஸ்டிச்சை உள் பக்கமாக கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா இப்போவுமே எனக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்குது. இவ்வளோ தூரம் நான் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமே இப்படிப்பட்ட சில விஷயங்கள்ல எல்லாம் ப்ளவுஸ் எல்லாம் கரெக்டாக தெரியும், ஆனால் இந்த விஷயங்கள்ல எனக்கே டவுட்ஸ் வந்துடும். இது எப்படிடா ஸ்டிச் பண்ண, பார்த்தீங்களா கை வந்து எத்தனை தடவை நான் பார்த்து எடுத்து பண்ணியிருக்கேன்னு. நான் ஒரு துணி தைக்க போகிறதுல ஆச்சிக்குட்டி ஒரு ரெண்டு மூணு வாட்டி என் பக்கத்தில் மேலே மிஷினில் ஏறணும்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. பாருங்கள், பேம்பர்ஸோடு வந்து உட்காந்துருக்கா. எனக்கு மூத்த பிள்ளை வந்து இது மாதிரி மிஷினில் எல்லாம் வந்து ஒன்ஸ் எல்லாம் போயிருக்கா. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எனக்கு இருக்குது. அப்புறமா மிஷினில் பிள்ளை இருக்கிறத பார்த்துட்டு நிறைய பேர் ஐயோ பிள்ளைய மிஷினில் ஏற்றுறீங்க, ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லுவீங்க. பழகிருச்சு, அவங்களுக்கும் தெரியும், இந்த ஊசி எல்லாமே புரியும். இப்போது நம்மளை மாதிரியெல்லாம் கிடையாது, நம்ம இருந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு பேபியை விட செகண்ட் பேபி நிறைய விஷயங்களில் ஃபாஸ்ட்டு. ஸோ அவங்களுக்கு தெரியும் மிஷின் இதில் நம்ம தொடக்கூடாது அப்படின்லாம் தெரியும். ஸோ விளையாடிட்டு அப்படியே கையில் ஏதோ பொருள் வச்சு விளையாடிட்டு அப்படியே இருந்துட்டாங்க. ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. நீட்டாக நான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கறது. Thank you.